நம்மள போட்டியா? போட்டுருவோம். ஆன் பண்ணிவிட்டு சப்போஸ் இது இருட்டாயிரும் ஆச்சுன்னா அப்படி தொட்டேன்னா சரி ஆன் ஆகிடும். ஆனில் தான் இருக்கும். ஏன்னா இது லைவு போட்டிருக்கேன்.
கூட கொடுங்க.
ஏய் சாமியாரியா? சரி
ஏங்க பூஜை ஆரம்பிக்காத முன்னாடி விளக்கு சொல்லவே இல்லை. பூஜை கோயில பூஜை செய்யணுமா இல்லையா? நீங்க அதுக்கு தான் மைக்கு கவனிங்க, மைக்கில் சொல்றதை கவனிங்க. நீங்க அரண் மைக்கு உள்ள யாரும் சொல்றதுன்னு நீங்க கீழே பேசிட்டீங்க. சாமிக்கு பூஜை பண்ண சொல்லுதா? சாமிக்கு நான் பூஜையே பண்ணல. அதனால நீங்க பக்கத்துல இருக்கிறவங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவாகு.
அப்படியே வழி விடுங்க,
அதனால அம்மாவை வேண்டிக்கிட்டு நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா மைக்கில் என்னன்னு உங்களுக்கு வழிகாட்டுறோமா பூஜை சம்பந்தமா, அதன்படி நீங்க வந்து பூஜை செய்யுங்க. பரவாயில்லப்பா, நீங்க பத்த வைக்கலைன்னா பரவாயில்ல.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, இங்கிட்ட வாங்க.
தயவு செய்து பூஜை ஆரம்பிக்கிறது கவனிங்க. உங்களுக்கு பூஜைக்குரிய வழிகாட்டுதல் மைக்கின் மூலமாக சொல்லப்படுகிறது. அதன்படி நீங்க வந்து பூஜையை செய்யுங்கன்னு சொல்லி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். அம்பாளுக்கு பூஜை நடைபெறுகிறது. அமைதியாக இருந்து நீங்க வந்து நம்மளுடைய குடும்பம், தொழில், கல்வி, அறம்பொருள் இன்பம், வீடு, நீண்டாயுள், ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு முத்தாரம்மனுக்கு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் அமைதியாக இருந்து அம்பாளுடைய அருளை பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சகஸ்ரோ விருணதேவதா ஆதிவாசரோத்திர மங்கள தேவதம் விகாதனம் தூபகோத்திரம் தூபம் தூபம் தரிசயாமிகம் சகஸ்ரோ வருணதேவதாம் மகாதூபம் தரிசயாமிகம். ஓம் புகிபல சமாஜித்தம் நாகவல்லி தரிஜிதம் கற்பூரவல்லி சரசம்மாரம் அலைகரகண்டம் கதறி வாழப்பழம் நிவேதயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரஜாய சாசனே நமோ வஜம் வைஷ்ணவ ராஜாய கூர்மகே சமே காமன் காம காமாய மத்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவனோதாத குபராய வைஷ்ணவநாதாய மகாராஜாய நமோ நம.
பத்தி வேணுமா? ஒன்று. அண்ணே அண்ணே
அண்ணே, ஒரு இலை, ஒரு பைய, வெத்தலை பாக்கு எல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட கொடுங்க. ஒரு ஆள் வந்துட்டு இருக்காங்க.
பரவாயில்ல
ஆ, வந்துட்டு இருக்கு.
யாருன்னு பாருங்க அப்படின்னு இதில் உட்காருங்க.
அது யாரு? அது ஆள் வர்றாங்க. ஆமாம், மேனகா அதான் அங்கே உட்காந்துருக்காங்க.
பேரன்பு சார்ந்த பக்த கோடிகளே, எல்லாரும் வந்து அவங்க அவங்க வீட்டு மகா ஏத்துங்க.
உட்காந்து
மகாலட்சுமி மனசுல வேண்டிக்கிட்டு தீபத்தை ஏத்துங்க.
அத்தே மகாலட்சுமி நினச்சிக்கணும். சொல்லு.
எல்லாரும் விளக்கு ஏத்துங்கம்மா.
மகாலட்சுமி நினச்சியா? யார் மகாலட்சுமி?
ஓம் ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா.
முத்தாரம்மனா? தேவா
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, முப்பிணியர் போல் கொப்பளித்த குழல் போற்றி, ஆறு திசை கல்விதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, திருநாவலூராடலூர் தான்வால் போற்றி, செல்வமணி குன்றத்தார் சேக்கிழார் அடி போற்றி. ஓம் சதாசிவா ஆரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்வதாம் பரியந்தே ஸ்ரீ வந்தே குரு பரம்பராம். அம்மா எல்லாரும் கேட்டீங்க, இந்த திருவிளக்கு பூஜைன்னு சொல்றது வந்து கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்றது. இந்த கூட்டு பிரார்த்தனையில நம்ம பங்கேற்கிறது நமக்கு கிடைச்ச இந்த பூர்வ ஜென்ம பாக்கியம்னு நினைக்கிறேன். விளக்கதே இருப்பது சொல்லுக
வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு தான்
யாரு?
விளக்கதே ஜோதியும் உள்ளதே பல்லக விளக்கதே பலரும் காண்பதே நல்ல விளக்கதே நம சிவாயமே.
பத்தி
மேல ஒரு சொட்டு தீர்த்தம் ஊத்திங்க. ஓம் மகா கணாதிபதியே தியாயாமிகும், மகா கணாதிபதியே ஆவகஜாமிகும். ஓம் சகஸ்திர கையில பூ எடுத்துங்கம்மா, கையில பூ எடுத்துங்க. ரெண்டு கையில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க.
மஞ்சள் மேலே ஊற்றக்கூடாது, கீழே ஊற்று, கரைஞ்சிருவாரு.
ரெண்டு கையில எடுத்துக்கிட்டு தலையில 5 வாட்டி கொட்டிங்க. ஓம் சுக்லாம் வரதம் விஷ்ணம் சசீவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேது சர்வ விக்னோப உபசாந்தயே. ஓம் ரணோத்திரதேவம் விகாதம் ஓம் பூம் ஓம் ஓமக ஓம் பவ ஓம் தேவத்ரியம் மகாதம் ஓம் பூர் புவஸ்வஹ. இப்படி கை மேல கை, வலது பக்கம் கை மேல கை வச்சு மூடிக்கிட்டு வேண்டிங்க. ஓம் அலியோபத்த சமஸ்த துரித அச்சேத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பீச்சேத்திரம் ததேவ லக்னம் சிதனந்த தேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வீராபலம் வித்யபலம் ததேவா கௌரி பலகே ராணி பலகே லட்சுமி பலகே லட்சுமி ஆங்கிரீசம் சுராமின் முகத்திரோத்திர சர்வம் கிரவாசரோத்திர மங்கள தேவநம்பிகாதனம் துவே சோபனே முகூர்த்தே ஆத்ம பிரம்மணே ஸ்வேதே ராகல்பே வயோசதே மன்வந்திரே அஷ்டமாந்தர்மே கலியுகே பிரபவாதே ஜம்பூதேவே வாதவர்ஷே வரதகண்டே மேலேகோ வியாபாரே வர்த்தமானோய ஹரிகே சக்தி சம்பத்சரநாமத்தியே சகஸ்ர வாசரோத்திர மங்கள தேவநம்பிகாதனம் கிரகணித்தேன் வர்த்தயுத்தியானம் அனுத்திர தேவநம்பிகாதனம் மங்களோத்திர தேவநம்பிகாதனம் அம்மாவாசை புண்ணியகாலம் திதிலவு சுபத்திர தேவநம்பிகாதனம் ஜஸ்த நட்சத்திர தேவநம்பிகாதனம் சுபயோகே சுபகரணே ஏவங்குணே விசசேனே விசிஷ்டாயாசனம் மங்களோத்திர தேவநம்பிகாதனம்.
மோதிராதீங்க.
அவங்க அவங்க குடும்பத்தை பேரு நட்சத்திரம் தெரிஞ்சா நட்சத்திரம் தெரிஞ்சு அப்படியே மனசுல சொல்லிங்க, அப்படியே மனசார வேண்டிங்க. குடும்பத்தின் பேரு அவங்க பேரு நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லிங்க மனசார. ஓம் சகஸ்ரவாசரோத்திர தேவதம்பிகாதனம் இஷ்டோத்திர தேவதம்பிகாதனம் சகல விசசேன விசிஷ்டாயாசனம் குல கோத்திரோத்திர பவாயானாம் அவயோகோ சகா குடும்பானாம் வீர விஜய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்ய அபூர்வாதனம் சகல தோஷ பரிகார சித்தியார்த்தநாதனம் சப்ததோஷ நிவர்த்தி சித்தியார்த்தனம் உத்தியோக பிராப்தியார்த்தநாதனம் திட ஆரோக்கிய சித்தியார்த்தனம் சர்வலோக நிவாரண சித்தியார்த்தனம் சகல காரிய சித்தியார்த்தநாதனம் நேத்திரதிஷ்டி குருதிஷ்டி சத்ருதிஷ்டி மித்ருதிஷ்டி சகலதிஷ்டி நிவாரண சித்தியார்த்தநாதனம் சத்ருதாப மித்ருதாப கணோத்திரதாப தேவதாப நிவர்த்தி சித்தியார்த்தனம் உசவாசுரோத்திர பார்வதி பரமேஸ்வர அனுகிரக பிராப்தியார்த்தநாதனம் மங்களோத்திர வாசன தேவ நம்பிகாதனம் ஸ்ரீதேவி பூதேவி அனுகிரக தேவ நம்பிகாதனம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் அம்பிகோத்திர கிருமகடாட்ச ஆசீர்வாத சித்தியார்த்தநாதனம் தனலட்சுமி ராணிலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி ஜெயலட்சுமி அனந்தலட்சுமி ஐஸ்வரலட்சுமி மகாகிரகோத்திர அஷ்டலட்சுமி கிருமகடாட்ச ஆசீர்வாத சித்தியார்த்தநாதனம் சர்வட்டோத்திர மகா நவகிரக தேவதா கிருமகடாட்ச ஆசீர்வாத சித்தியார்த்தநாதனம் சர்வந்திர தேவநம்பிகாதனம்.
கொஞ்சம் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் விளக்கு பூஜைக்கு வரலன்னு சொல்லக்கூடாது. ஆமா, ஆ பண்ணி சார்ஜர் கம்மியாயிருச்சு.
அவங்க குலதெய்வத்தை வேண்டிங்கம்மா. ஓம் சப்தஸ்வரேதம்பிகாதனம் குலதேவதா கிருமகடாட்சே ஆசீர்வாத சித்தியார்த்தநாதனம் சர்வஸ்தோத்திரே தேவநம்பிகாதனம் மகா சிவசக்தி ஆலயரே பிள்ளையாரே அரசாளும் விநாயகரே வேளாமுகத்தோனே விநாயகா உன் பாதம் சரணம் என்றே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலம் செய் நாயகா. துங்க கரிமுகத்து தூமணியே எங்களுக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தானாயகா. ஓம் யோபாம் புஷ்பம் வேதான் புஷ்பவான் ரதவான் பசுமான் பவதி சந்திர அபாவான் புஷ்பம் புஷ்பவான் ரதவான் பசுமான் பவதி யோபம் வேதா யோபம் ஆயதம் வேதா ஆயதமான் பவதி. வேதோத்தமதேவதம்பிகாதன கிராந்த கோர பிரம்மாண்ட நாயகஸ்யன மகா கணாதிபதோத்திர மந்திரா புஷ்பம் பாதாளவிந்தம் சமர்ப்பயாமிக்கும். நல்லா வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளையாட்ட போட்டுருங்க. ஓம் சகஸ்திரவாசரோத்திர தேவதம்பிகாம்.
நான் ஒரு பைத்தியக்காரன் அங்கே பாருங்க.
ஓம் மங்களோத்திர தேவதம்பிகாதனம் சர்வஸ்தோத்திரே தேவதோ பிரகவாசரோத்திர தேவதம்பிகாதனம்.
ஆங்க கூடு கட்டுறவன் அதான் கட்டு போட்டு வச்சிருக்கேன்.
அம்மா எல்லாரும் இப்பதான் திருவிளக்கு பூஜை ஆரம்பிக்க போறோம். விளக்கு பூஜைக்கு வந்து அதை காட்டணும். அப்புறம் தான் வந்து தொன்னையில போட்டுக்கணும். அது வரைக்கும் போடக்கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து காட்டி தான் போடணும். ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்லும் போதும். கொஞ்சம் வந்து பூ எடுத்துங்கம்மா. அந்த உதிரி பூ எடுத்துங்க கையில. நல்லா மகாலட்சுமியை வேண்டிங்க. ஓம் சகஸ்திரோ வருணதேவதம்பிகாதனம் ஆதிபத்ரோத்ரே சர்வம் கிருதமூர்த்த தேவதோ மித்ரோ மகாதனம் சர்வஷ்டோத்திரே மந்திர ரூபத திரகதேவதம்பிகாதனம் உபந்திரோத்திர மகாலட்சுமித்ரே தேவதோ ஈசனத்ரே தேவதம்பிகாதனம். ஓம் தனம் தரும் கல்வி தரும் பொருநாளும் தளரும் பரிகாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும்
குங்குமம் பூவா குங்குமம் எல்லாமே இருக்கா?
ஆடா பாவிகளா.
நல்லவை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியன் கலை கண்கனே. ஓம் அகோதத்திர தேவதம்பிகாதனம் மங்களவாசரோத்திர தேவதம்பிகாதனம் கணந்திர உபசாதது தேவசாதது தேவமித்ரஞ்சாதது மித்ர உபஞ்சாதது சர்வஷ்டோத்திர தேவதம்பிகாதனம் மகா நாராயண மகாலட்சுமித்ர அனுத்திர தேவதம்பிகாதனம் சர்வ தீபலட்சுமியத்திர தேவதம்பிகாதனம். அப்படியே தீபத்தடியில போட்டுங்க. தீபத்தை தொட்டு கும்பிடுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
தீபத்தை தொட்டு கும்பிடுங்க. இப்ப குங்குமத்தை கையில எடுத்துங்கம்மா. குங்குமத்தை எல்லாரும் கையில எடுத்துங்க. சொன்ன மாதிரி தீபத்துல அந்த விளக்குல 3 இடத்துல காட்டணும். மேல தலபாகத்துல, நடுபாகத்துல, பாதத்துல 3 இடத்துல காட்டணும். ஓம் சகஸ்ரோ தேவதோ மித்ரபகாதனம் ஆதிபத்ரோத்திர சர்வம் கிருதவல்லப தேவதம்பிகாதனம். அப்படியே ஓம் நமகான்னு சொல்லும் போதும் சரி, ஓம் போற்றின்னு சொல்லும் போதும் சரி, அதை போட்டுக்கிட்டே வரணும். ஓம் கற்பகவல்லி நமாபோம், கற்பகரஞ்சனி நமாபோம், தீனரட்சகி நமாபோம், லோகாம்பிகாய நமாபோம், லோகமாலினி நமாபோம், தேவஸ்ய ரூபிணி நமாபோம், ஈசஸ்ய பத்னி நமாபோம், தர்மஸ்ய பத்னி நமாபோம், தமசோத்திர மங்கள தேவதம்பிகாதனம்.
உள்ள உள்ள கொடுத்துரு.
ஓ, இன்ன வரைக்கும் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. நான் இங்கிட்டு கேமரா எடுத்துகிட்டு வரையில தான் பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. அப்புறம் வீடியோ சரியாக எடுக்கல, அதை எடுக்கலைங்கிறது.
ஓம் விக்ருத்யே நமः. ஓம் வித்யாயே நமः. ஓம் சர்வலோகஹிதப்பிரதாயே நமः. ஓம் ஸ்ரத்தாயே நமः. ஓம் விபுத்யே நமः. ஓம் சுரभ्यै நமः. ஓம் பரமாத்மிகாயே நமः. ஓம் வாச்சே நமः. ஓம் பத்மாலயாயே நமः. ஓம் பத்மாயே நமः. ஓம் சுச்சயே நமः. ஓம் ஸ்வாஹாயே நமः. ஓம் ஸ்வராயே நமः. ஓம் சுதாயே நமः. ஓம் தன்யாயே நமः.
இது இப்படி புரியுங்க, அதை பார்த்து மட்டும் பிடிச்சிக்க.
ஓம் ஹிரண்மயே நமः.
ஆ, லைவ் தான் போயிட்டுருக்கு, லைவ் வீடியோ போயிட்டுருக்கு.
நமः. ஓம் நித்யபுஷ்டாயை நமः.
இப்படியே பிடி.
ஓம் விபாவர்யை நமः. ஓம் ஆத்யே நமः. ஓம் நித்யே நமः. ஓம் கீதாயே நமः. ஓம் வசுதாயை நமः. ஓம் வசுதாரிண்யே நமः. ஓம் கமலாயை நமः. ஓம் காந்தாயை நமः. ஓம் சமாயை நமः.
இல்லை போயிட்டு எல்லாம்.
ஓம் குரோதசம்பவாயை நமः. ஓம் அனுகிரகபராயை நமः. ஓம் புத்தே நமः. ஓம் அனகாயை நமः. ஓம் ஹரிவல்லபாயை நமः. ஓம் அசோகாயை நமः. ஓம் அமிர்தாயை நமः.